Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
சார், செய்கிற அறத்தில் வணிகத்தை பார்க்கக்கூடிய உலக மக்களின் மத்தியில் வணிகத்தில் கூட அறத்தை பார்க்கிற தமிழர்களுக்கு வணிகர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த மண்ணில் நான் இப்போ வந்து பயப்படாம பேசுறேன்.
அருமை.
ஏன் தெரியுங்களா?
ஏன்?
ஒரு சில நேரங்கள் நான் பயந்து பயந்து பேசுவேன். ஏன்னா நம்ம மைக்கில் ஒன்றை பேசி அது டிவியில் ஒன்றா வந்து பார்க்குற சொந்தக்காரங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு பொண்ணு கேட்டு நான் போகும்போது ஒருவேளை நீ அப்படி பேசினவன் தானே உனக்கு பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா நான் எங்கே போறதுன்னு யோசிச்சுட்டு பயந்து பயந்து பேசினேன். ஆனால் இன்னைக்கு எனக்கு பயம் இல்லை. ஏன் தெரியுமா?
ம்.
25 வருஷத்துல 5.25 லட்சம் திருமணங்களை நடத்தி வைத்த kalyanamalai 25 வயசுல எந்த ஹரிபாலகிருஷ்ணனுக்கு ஒரு கல்யாணத்தை நடத்தி வைக்காமையா போயிட போறாங்க?
அப்ப ரெண்டு வக்கீலும் பேச வரல.
அந்த டாக்டர் அம்மாலாம் வந்து என்னென்ன சொன்னாங்க நீங்க பாத்தீங்களா? ஒரு விஷயம் சொன்னாங்க, அவங்களாம் 90s கிட்ஸா, நாங்களாம் 2K கிட்ஸா. 90s kids எப்படி நான் சொல்லட்டுமா? தனக்கு கிடைக்காட்டியும் பரவாயில்ல, தனக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு கிடைக்கட்டும்னு நினைச்சா அவங்க 80s kids. யாருக்கு கிடைச்சா என்ன, கிடைக்கல நம்ம கையில நம்முடைய வாழ்க்கை இருக்கு, வாழ்வோம் நினைச்சு வாழ்ந்தா அது 2K kids. தானும் வாழாம வாழ்றவனையும் வாழ்த்தாம வைத்தறிச்சல்லே ஒரு தலைமுறை வாழுதுன்னா அதுதான் 90s kids. அவர் வந்து அட்வொகேட் சொன்னார். ஒரே ஒரு செய்தியை மட்டும் அவருக்கு சொல்ல நான் விருப்பப்படுறேன்.
ம்.
நீங்க இப்படி புலம்பிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கல்யாணம்ங்கிறது வாய்தாவா தான் போகுமே ஒழிய ஒரு நாளும் ஜட்ஜ்மெண்டாக அது வரவே வராது. அவர் என்ன சொல்றாரு, முறுக்க சத்தம் இல்லாம திங்க முடியாது, பப்ஸை வந்து கீழே கொட்டாம சாப்பிட முடியாதுன்னா நினைச்சா முடியுங்க. முறுக்க டீல நினைச்சு சாப்பிட்டு பாருங்க, சத்தமே இல்லாம சாப்பிடலாம். பப்ஸை பேப்பர் கப்பில் வச்சு சாப்பிட்டு பாருங்க, அது முடிஞ்சதுக்கப்புறம் வாய்க்குள்ள அந்த பொடியெல்லாம் கொட்டிக்கலாம்.
இல்லை இல்லை இல்லை, நான் அந்த பப்ஸை மட்டும் ஒத்துக்க மாட்டேன். அது எப்படி நேக்கா சாப்பிட்டாலும் கொட்டிரும், இல்லைன்னா ஓரமாக ஒட்டியிருக்கும்.
இப்போ சொந்தக்காரங்களை பார்த்தா பயந்து பயந்து போறாங்கன்னு சொல்றாங்க. எங்களுடைய இளைஞர்கள் பயந்து போறாங்க. ஏன் தெரியுமா? ஒரு இன்டர்வியூல ஹெச்ஆர் கேட்கிற கேள்வியை ஈஸியா மேனேஜ் பண்ண தெரிஞ்ச எங்களுக்கு சொந்தக்காரங்க கேட்கிற கேள்வியை மேனேஜ் பண்ண தெரியல, அவ்வளவு டிஃபிகல்ட்டா இருக்குது.
அதானே.
20 வருஷம் படிக்க வச்ச எங்க அப்பா ஒரு நாள் கூட கேட்டதில்லை அடுத்து என்ன பண்ண போறேன்னு. 20 நிமிஷம் பேசிட்டு இருக்கும்போது கல்யாணத்துல கேட்கறான், அடுத்து லைஃப் பிளான் என்ன வச்சிருக்கீங்க தம்பி அப்படின்னு. இதனாலதான் பல பேர் எங்க பசங்க விசேஷ வீடுகளுக்கே போறதில்லை. எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சுத்தி சுத்தி போனாலும் துயரம் உன்னை விட்டு போகாது அப்படின்னு. எங்க சொந்தக்காரங்க பிஜி நாயுடுல ஸ்வீட்டை வாங்கிட்டு நேரா வீட்டுக்கு வந்துட்டாங்க. எங்க அம்மா ஆச்சி மசாலா பொடியை போட்டு குக்கர்ல கறியை வேக வச்சாங்க.
ஆஹா,
குக்கர்ல கறி வேகுது, வெளியே நான் வெந்துக்கிட்டு இருக்கிறேன். எங்க இளைஞருடைய வாழ்க்கை இவ்வளவு மிரட்சியா இருந்தாலும் கூட ஏன் மகிழ்ச்சின்னு சொல்றேன் தெரியுமா? எங்க இளைஞர்கள் எப்படிப்பட்ட இளைஞர்கள் தெரியுமா? பாக்கெட்ல 10 ரூபா காசு இல்லாட்டியும் கூட ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் பண்றது எப்படின்னு இப்பவே எங்க ஃப்ரெண்டோட பேசிக்கிட்டு இருப்போம்.
சபாஷ்.
பேங்க் அக்கௌண்ட்ல 1000 ரூபாய் காசு இல்லைன்னா கூட அமெரிக்கன் டாலருக்கு நிகராக இந்தியன் கரன்சியை எப்படி மேனேஜ் பண்றதுன்னு பேசிட்டு இருப்போம். ஓங்கி மழையடித்தால் உடைந்து விழுகிற ஓட்டு வீடாக இருந்தாலும் கூட அதை நாம் ஒரு நாள் வாழ்க்கை மாறும்ன்ற நம்பிக்கையோட போராடக்கூடிய பசங்க எங்களுடைய பசங்க இருக்கிறதுனால தான் அந்த நம்பிக்கையை மகிழ வைக்க நாங்கள் சொல்றோம். இப்போ எங்கள் பசங்க எப்படிப்பட்ட பசங்க தெரியுமா? வேலை இல்லாதப்ப கிராமத்தில் டவுசரை போட்டுக்கிட்டு தலப்பாகையை கட்டிக்கிட்டு மாட்டை ஏய் ஏய்னு விரட்டக்கூடிய பசங்களும் நாங்கள் தான். வேலை கிடைச்சி டவுனுக்கு போனால் டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணிட்டு கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து ஏஐ டெக்னாலஜியில் உள்ள புகுந்து விளையாடக்கூடிய பசங்களும் நாங்கள் தான்.
ம்.
மகிழ்ச்சிகரமாக இருக்காங்களே, இவங்களுக்கு வந்து எப்படி டார்கெட்லாம் எப்படி அச்சீவ் பண்ண போறாங்க, வாழ்க்கைக்கான அச்சீவ்மெண்ட்டை எப்படி கொண்டு போக போறாங்கன்னு கேட்குறாங்கல்ல சார். இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் நாங்கள் மாதம் மாதம் ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி அதில் ஜெயிச்சு வேலையை தக்க வச்சுக்க தெரிஞ்ச எங்களுக்கு லைஃப்ல ஒரு டார்கெட்டை மாசம் வச்சு ஜெயிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? செஞ்சு முடிக்கக்கூடிய நம்பிக்கை இருப்பதால் தான் நாங்கள் வந்து அடுத்தடுத்து வருவோம்னு சொல்கிறோம். ஒன்று படித்து ஜெயிப்போம், இல்லை உழைச்சி ஜெயிப்போம், ரெண்டும் இல்லையா இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போட்டு செலிபிரிட்டி ஆகி ஜெயிச்சுட்டு போயிடுவோம்.
ஓ, ரீல்ஸ் போட்டால் இப்போ செலிப்ரிட்டி ஆயிடலாம்.
ஆமாம், இப்போ இளைஞர்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்குதா மிரள வைக்குதா நீங்கள் கேள்வி கேட்டிருக்கீங்க. ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், நம்முடைய இளைஞர்கள் சில நேரங்களில் மனசு கஷ்டப்படுவாங்க. இப்போ நீங்களாம் மனசு கஷ்டப்பட்டா யாருக்கு கால் பண்ணி பேசுவீங்க?
நான் மனசு கஷ்டப்பட்டா என் நம்பருக்கு நானே கால் பண்ணி நானே பேசிப்பேன். எனக்கு 2 நம்பர் இருக்கு, நானே பேசுவேன். ஏன்னா எவ்வளோ நம்ம சோகத்தை கேட்கறதுக்கு தயாரா இல்லை. ஒன்னே ஒன்று சொல்றேன், உங்களுக்கு ஏற்பட்ட துயரங்கள் உங்களுக்கு தான் சோகமே தவிர அடுத்தவனுக்கு அது கதை என்பதை யாரும் மறந்து விடாதீர்கள்.
எவ்வளவு பெரிய மோட்டிவேஷனல் ஆளா இருந்தாலும் ஒரு சில நேரம் மனம் துயரும் போது காதலிட்ட பேசுவாங்க, சில பேர் வந்து ஃப்ரெண்டு கிட்ட பேசுவாங்க, சில பேர் வந்து அம்மா கிட்ட பேசுவாங்க.
சரி சரி,
ஆனா நான் யார்கிட்ட பேசுவேன் தெரியுமா?
யார்கிட்ட?
கஸ்டமர் கேர் அக்காட்ட தான் ஃபோன் பண்ணி பேசுவேன். ஏன் தெரியுமா?
ம்
கஸ்டமர் கேர் அக்கா மட்டும்தான் யாருன்னே தெரியாத ஆளை கூட சொல்லுங்க சார், உங்களுக்கு என்ன பிரச்சனை சார், நாங்கள் எப்படி சார் ஹெல்ப் பண்ண முடியும்னு தெரியாத எனக்கே மூச்சுக்கு 300 தடவை சார்னு மரியாதை போட்டு கூப்பிடுறாங்களே, அதனால தான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறோம். கஷ்டங்களை கூட இப்படி மடைமாற்றம் செய்கிற டெக்னிக்கை கற்று வச்சிருக்கோம் நாங்கள். ஒரே ஒரு விஷயம் நிறைவாக சொல்கிறேன் சார், இந்த உலகத்தில் அப்துல் கலாம் ஐயாவை அதிகமாக கொண்டாடுகிறது ஏன் தெரியுமா?
ம் ஏன்?
அப்துல் கலாம் ஐயா தான் இளைஞர்கள்லாம் தண்டச்சோறு, இளைஞர்கள்லாம் முன்னேற மாட்டாங்கன்னு திட்டும்போது இந்த இந்திய தேசத்துடைய தூணே இளைஞர்கள்னு சொன்னவர் ஐயா அப்துல் கலாம். இளைஞர்களை யார் மதிக்கிறார்களோ, இளைய தலைமுறையை யார் மதிக்கிறார்களோ அவர்கள் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துக்காட்டாக இருப்பார்கள். அந்த வகையில் இளைஞர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்ற தீர்ப்பை நீங்கள் வழங்க வேண்டும். நீங்களும் அடுத்த தலைமுறைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக வாழ வேண்டும் என்ற ஆசையோடு வாய்ப்பு தந்த இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி விடைபெறுகிறேன்.
ம்.
நன்றி, வணக்கம்.
எதிர்காலம் பற்றிய சிந்தனை இளைஞர்களை மகிழ வைக்கிறது. எவ்வளோ நெகட்டிவாக எங்களுக்கு நடந்தாலும் நாங்கள் பாசிட்டிவாக எடுத்துப்போம். ஒரு பையன் அப்பாட்ட போய் சொல்லியிருக்கான், அப்பா இன்ஜினியரிங் முடிச்சுட்டேன், அடுத்து ஒரு மேற்படிப்பு இருக்குது, ஒரு வருஷம் ஆகும், இவ்வளோ ஃபீஸுன்னு இருக்கான். அது படித்தா வேலை கிடைக்குமான்னு கேட்டிருக்காரு. நிச்சயமாக கிடைக்கும்பான்னு இருக்கான். அந்த படிப்பு பேர் என்னன்னு கேட்டிருக்காரு. அரியர்ஸ் அப்படின்னு இருக்கான்.
அவன் எல்லாத்தையுமே ஜாலியாக தான் எடுத்துக்கிறான், எதையுமே சீரியஸாக எடுத்துக்கல. அரியர்ஸ் இருந்தால் என்ன, தோல்விதானே வெற்றிக்கான முதல் படி என்பதில் இளைஞர்கள் கவனமாக இருக்கிறார்கள். ஒரு தேர்வில் தோற்றவன் வாழ்க்கையில் தோற்றவன் அல்ல என்கிற தெளிவு இன்றைய இளைஞர்களுக்கு நன்றாக இருக்கிறது. இன்னைக்கு ஐடின்னு ஒரு தோசை மாவு கம்பெனி இருக்க, அதனுடைய ஃபவுண்டர் சேர்மன் முஸ்தபாங்கிற இளைஞர் 6ஆம் வகுப்புல தோல்வி அடைந்தவர். பள்ளிக்கே போக வேண்டாம்னு முடிவு பண்ணாங்க. ஆனால் அவருடைய கணக்கு வாத்தியார் இவன் கணிதம் நல்லா போடுவான், கணிதம் நல்லா வரவனுக்கு எல்லாமே நல்லா வரும், படிக்க வைங்கன்னு உற்சாகப்படுத்தினார், ஊக்கப்படுத்தினார். இன்னைக்கு பல நூறு கோடிகள் அந்த கம்பெனியினுடைய மார்க்கெட் கேப் அதிகமாயிருக்கு. எல்லாத்தையும் நாங்கள் நல்லா பார்த்து போகணும் மிக தெளிவாக சொல்லியிருக்காரு. இதற்கு பதில் சொல்வதற்கு அழகு தமிழில் என் அன்பு தங்கை வருகிறாள், கபிலா அவர்கள். பாராட்டி அழைக்கிறேன். ஒரு பலத்த கைத்தட்டல்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.